திருட்டு, கொள்ளை இதை நம்பி இருக்கக்கூடிய ஒரு மொத்த நாடு, இதை ஒரு மெயின் பிசினஸா எடுத்து பண்ணக்கூடிய ஒரு மொத்த நாடு. இந்த நாட்டோட எக்கனாமியே இந்த திருடுறது கொள்ளையடிக்கிற பிசினஸ் நம்பி தான் இருக்குது. அண்ட் இதுல ஹைலைட்டான பாயிண்ட், முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திருடுறது கொள்ளையடிக்கிறத ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டா உருவாக்கி அந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஏகப்பட்ட ஷேர் ஹோல்டர்ஸ், நான் இன்வெஸ்ட் பண்றேன், நீ போய் கொள்ளையடி, நீ போய் திருடு அப்படி சொல்லப்படக்கூடிய ஷேர் ஹோல்டர்ஸ், இப்படி ஒரு பட்ட ஒரு நாடு இருக்குது. என்னடா சொல்றேன், உண்மையாக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆமா நிஜமா தான் சொல்றேன். இந்த நாட்டோட பேர் வந்து சோமாலியா. இந்த நாட்டுல திருடக்கூடிய அந்த திருடர்கள் இருக்கிறார்கள்ல, அவங்களோட பேர் தான் சோமாலியன் பைரேட்ஸ். இன்னைக்கு வீடியோல இவங்களை பத்தி தான் நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello everyone, this is Yasar, welcome to Yasar Speaks. சோமாலியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாடு எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, ஈஸ்ட் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்த சோமாலியா நாடு. இதுக்கு இன்னொரு பேர் ஒன்று இருக்குது. இதோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கான்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, because நீங்க மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கொம்பு மாதிரி இருக்கும். இதோட பகுதி வந்து கொம்பு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் கொடுக்குறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த ஆப்பிரிக்காவோட ஒரு மிகப்பெரிய லாங்கஸ்டான ஒரு கோஸ்ட் லைன் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த சோமாலியா நாடு தான் வருது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம மொத்த உலக நாட்டில் சீ ட்ரேட் ஒன்று நடக்கும்ல, சீ வழியா இந்த கடல் வழியா நிறைய பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி நடக்கும். அந்த ஏற்றுமதி இறக்குமதி அந்த சீ ட்ரேட் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்பாட் தான் இந்த சோமாலியா. இந்த நாட்டை கடந்து தான், இந்த ஓஷனை கடந்து, இந்த ரூட்டை கடந்து தான் இந்த சவுத்துல இருந்து போகக்கூடிய எந்த சரக்கு கப்பலாக இருக்கட்டும், பிஸ்னஸ் ட்ரேடோட கப்பலாக இருக்கட்டும், இந்த வழியாக தான் போய் ஆகணும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு சீ ட்ரேடு நடக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் அந்த இந்தியன் ஓஷனு ப்ளஸ் அந்த யமனோட ஓஷன், யமனோட சீ ப்ளஸ் இந்த சவுதி அரேபியா, இந்த இடத்துக்கு நடுவில் தான் இந்த சோமாலியா நாடு இருக்கு. அந்த கடலும் அமைஞ்சிருக்குது. ஸோ அந்த சீ ட்ரேடும் அந்த இடத்துல தான் நிறைய நடக்குது. ஓகேவா? இப்போ அங்கே இருக்கக்கூடிய சாதாரண மீன் பிடிக்கிற ஆளுங்க, சாதாரண ஒரு மீனவர்கள், ஃபிஷர்மேன் சொல்லலாம், இவங்க தான் பைரேட்ஸா நாளடைவில் மாறிடுறாங்க. கடல் கொள்ளையர்களாம் நாளடைவில் மாறிடுறாங்க. எதனால இவங்க வந்து சாதாரண கடலா இது மீன் பிடிக்கிறவங்க வந்து ஃபிஷர்மேன் வந்து கொள்ளையர்களா மாறுறாங்க? இதுக்கு என்ன ரீசன்? இந்த கங்கா வந்து எதுக்கு சந்திரமுகியா மாறினா அப்படின்னு கொஞ்சம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். 1991 என்ன நடக்குதுன்னா, இந்த அவங்களோட கவர்மெண்ட் வந்து மொத்தமாக கொலாப்ஸ் ஆயிருது. இங்கே கவர்மெண்ட் இல்லை, கவர்மெண்ட் இல்லாதனால அங்கே வந்து போலீஸ் கிடையாது, ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் கிடையாது. கவர்மெண்ட் இருந்தால் தானே இதெல்லாம் நடக்கும். ஸோ ரூல்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஆர்மி, மிலிட்ரி இந்த மாதிரி யாருமே இல்லை. அண்ட் அஃப்கோர்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, இங்கெல்லாம் யாருமே இல்லைப்பா, இங்கே வந்து கேட்கறக்க நாதி இல்லைப்பா, கவர்மெண்ட் இல்லைப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க இந்த இத்தாலியன் கவர்மெண்ட் வந்து இத்தாலியன் ஆளுங்க வந்து முக்கியமாக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவங்க கடல் பக்கத்தில், இவங்க கோஸ்டல்ல இருந்து இந்த கடல்ல வந்து அந்த சோமாலிய நாடு இருக்குல்ல, அந்த கடல்ல வந்து ஏகப்பட்ட ஒரு கெமிக்கலா இருக்கட்டும், டம்ப், இந்த வேஸ்டேஜா இருக்கட்டும், அந்த வேஸ்டேஜ்லாம் அங்க வந்து டம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க வந்து கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேஸ்டேஜ்லாம் அங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா, அங்க வந்து அந்த சோமாலியன் மக்கள் வந்து நிறைய டிசீஸால தாக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பாட்டுக்குன்னு அவங்க எக்கனாமி மொத்தமா கொலாப்ஸ் ஆயிருச்சு, கவர்மெண்ட்டும் மொத்தமா கொலாப்ஸ் ஆயிருச்சு, எக்கனாமி ரொம்ப அடி வாங்கிருச்சு. ஸோ அவங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அந்த மீன் பிடிக்கிறது வேலை, இந்த மீன் தொழில், சின்ன சின்ன தொழில் பண்ணிக்கிட்டு அந்த மீனை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க போய் அந்த வேஸ்டேஜ் எல்லாம் அங்க போய் டம்ப் பண்ண ஆரம்பிச்சுன்னா அங்க வந்து ஏகப்பட்ட மீன்களை வந்து சாக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அவங்க அந்த மெயின் பிசினஸ், அந்த மீன் பிடிக்கிறது தொழிலா வச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அவங்க தொழிலுக்கும் ரொம்ப அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை போய் கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனவர்கள், சாதாரண மீனவர்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்க ஆரம்பிச்சு இவங்க அதுக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அதை அவங்க நிறுத்தவும் இல்லை, இந்த சீ டம்ப் பண்றதை நிறுத்தவும் இல்லை. அதுக்கப்புறம் தான் தலைவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்ம வந்து இங்க இனிமேல் அமைதியான போராட்டம்லாம் பண்ணா இங்க ஒரு ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம வந்து இறங்கிட வேண்டியதான், களத்துல இறங்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு ஆயுதத்தை AK-47 அது இதுன்னு எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன சின்ன போட்டெல்லாம், சின்ன சின்ன இந்த மீன் பிடிக்கிற போட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த பெரிய பெரிய கப்பல், கார்கோ கப்பல்லாம் வந்துச்சுன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கப்பலை ஹைஜாக் பண்ணோம்னா இனிமேல் நம்ம வந்து டெவலப் ஆயிரும், நம்ம எக்கனாமி டெவலப் ஆயிரும். நம்ம ஃபர்ஸ்ட் அவங்க எக்கனாமி டெவலப் ஆகிறதா செகண்டரி, நம்ம வாழ்வாதாரத்துக்கு நம்ம முக்கியமாக 3 வேளை சாப்பிடணும்னா நம்ம இந்த கொள்ளை அடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிர்பந்தனைக்கு இவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ அந்த வேலைக்கும் இவங்க செய்ய ஆரம்பிச்சுறாங்க. இந்த கடல் கொள்ளை அடிக்கிற வேலையும் இவங்க செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இனிஷியல் ஸ்டேஜ்ல இவங்க கடல் கொள்ளை எப்படி பண்றாங்கன்னா, சின்ன போட்டு, இந்த மீன் பிடிக்கிறவங்க தானே, இவங்கள்ட்ட எக்கனாமி இது இல்லை, ஸ்ட்ராங் இல்லை, இவங்களுக்கு பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, யாரும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறது இல்லை, ஏன்னா இது வந்து லீகல் பிசினஸ் கிடையாது. ஸோ இவங்கள்ட்ட வந்து எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லை. இவங்க கையில இருக்கிறது என்னது, அந்த மீன் படகு, மீன் பிடிக்கக்கூடிய அந்த படகு. அந்த படகை எடுத்துக்கிட்டு ஒரு 3-4 பேர் போய் என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கார்கோ ஷிப்பை அட்டாக் பண்றாங்க. கார்கோ ஷிப்பை அட்டாக் பண்ணி ஃபர்ஸ்ட் அந்த கொள்ளையை ஆரம்பிக்கிறாங்க. இனிஷியல் வந்து இந்த 1995, 1996 அந்த டைம்ல தான் இந்த கொள்ளையை வந்து ஆரம்பிக்கப்படுது. ஆரம்பிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இவங்க வந்து இந்த கொள்ளை அடிக்கிறதே மெயின் பிசினஸா மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. மெயின் பிசினஸா மாத்தினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் அந்த 4 படகுல தானே போனாங்க. இந்த சின்ன சின்ன படகு, சின்ன சின்ன இந்த இது தூண்டில், அந்த AK-47 கன்னு, முக்கியமாக AK-47 கன்னு. எதனால AK-47 கன்னா, AK-47 கன்னு இருந்தால் தானே போய் ஹைஜாக் பண்ண முடியும். ஸோ AK-47 கன்னு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் ஃபர்ஸ்ட் இனிஷியல் அட்டாக்ஸ்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிசினஸை டெவலப் ஆக ஆரம்பிச்சிருது, நல்லா டெவலப் ஆக ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இந்த சேட்டலைட் ஃபோன் யூஸ் பண்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த போர்ட்ல வந்து இன்ஃபார்மரை செட் பண்ணி அவங்களுக்கு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், எப்போ இங்க இருந்து படகு கிளம்புது, எப்போ இங்க வந்து கார்கோ ஷிப் கிளம்புது, எப்போ இந்த டைமுக்கு வரும், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஃபார்மர் இங்க வந்து போர்ட்லயே இன்ஃபார்மர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. போட ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டெவலப் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் முக்கியமான விஷயம், அரதிரே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன டவுன்ல தான் இந்த ஸ்டாக் மார்க்கெட், வால் ஸ்ட்ரீட் அமெரிக்கால எப்படி இருக்குது, நம்மளுக்கு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எப்படி இருக்குது, அந்த மாதிரி ஒரு இடத்த செட்டப் பண்றாங்க. ஹராதிய அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை செட்டப் பண்றாங்க. செட்டப் பண்ணதுக்கு அப்புறம் இங்க வந்து ஏகப்பட்ட ஷேர் ஹோல்டர்ஸும் வராங்க, இன்வெஸ்டர்ஸ் வராங்க. இன்வெஸ்டர்ஸ்னா எதுக்கு வராங்கன்னா, இவங்க கொள்ளடிக்கிறதுக்கு அந்த கன் சப்ளைவா இருக்கட்டும், இவங்களுக்கு இந்த போக்குவரத்துக்கு தேவைப்படுற சின்ன சின்ன உதவிகளா இருக்கட்டும், இதை வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி இதுல ஏதாச்சும் லாபம் இருந்துச்சுன்னா இவங்க இந்த லாபத்தை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்டாக் மார்க்கெட் இவங்க கொண்டு வந்துட்டாங்க இவங்க நாட்டுக்குள்ள. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்க கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. டெவலப்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த 2-3 படகை வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அட்டாக் பண்ண ஆரம்பிச்சது கொஞ்ச நாள் கழிச்சு அவனுக்கு வந்து காசு நல்லா சம்பாரிச்சானுங்க. சம்பாரிச்சதுக்கு அப்புறம் இந்த போர்ட்ல ஆள் போடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த சேட்டலைட் ஃபோன் யூஸ் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு இன்னும் மெயினான விஷயம் என்னன்னா, இதை லீகல் பிசினஸா பண்ணி இதை வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டாக திறந்து பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் இன்னும் இங்க வந்து எந்த ஒரு கவர்மெண்ட்டும் வரல, எந்த ஒரு ப்ராப்பரான ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷனும் போடப்படல. இந்த மாதிரி தான் இந்த நாடு வந்து இயங்கிட்டு இருக்குது. இந்த சோமாலியன் பைரேட்ஸ் நடத்தின மிகப்பெரிய ஹைஜாக், மிகப்பெரிய ஒரு கொள்ளை சம்பவம், ஒரு அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லணும்னா 2008 ஒரு சம்பவம் நடக்குது. 2008 வந்து 100 மில்லியன் ஒர்த் உள்ள சவுதி க்ரூட் ஆயில் சவுதியிலிருந்து வருது. சவுதியிலிருந்து இந்த சவுத் வேர்ல்டுல இருக்க சவுத் நாடுகளுக்கு வந்து இந்த க்ரூட் ஆயில் அனுப்பப்படுது. இந்த ரூட்ல தான் அனுப்பப்படுது. எதனாலனா இந்த சோமாலிய நாடு கடந்து தான் வரணும். சவுதி ஏமன் நான் வீடியோ ஸ்டார்டிங்ல கூட சொல்லியிருந்தேன், இது வழியா தான் வரணும். ஸோ இது வழியா அனுப்புறாங்க. அந்த வழியா அனுப்பும் போது அந்த கார்கோ ஷிப்பை வந்து 100 மில்லியன் ஒர்த்து உள்ள கார்கோ ஷிப்பை வந்து இவங்க ஹைஜாக் பண்ணிடுறானுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, 2009 வந்து மரிசெக் அலபாமா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அமெரிக்கன் கார்கோ ஷிப், இதுவும் மிகப்பெரிய ஒர்த்து உள்ள கார்கோ ஷிப் தான். இந்த கார்கோ ஷிப்பையும் இவங்க ஹைஜாக் பண்றானுங்க. அண்ட் இதை பேஸ் பண்ணி வந்து ஒரு ஹாலிவுட்ல வந்து பல படங்களும் எடுத்தாங்க. முக்கியமான படத்தோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா கேப்டன் பிலிப்ஸ். கேப்டன் பிலிப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு படமும் எடுத்திருந்தாங்க. எதனால கேப்டன் பிலிப்ஸ் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, because அந்த கப்பலோட கேப்டன் பேர் தான் பிலிப்ஸ். ஸோ கேப்டன் பிலிப்ஸ்னு பேர் வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய தொடர்ந்து ஆரம்பிச்சு பண்ணிக்கிட்டே இருந்தானுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இதனால குளோபல் எக்கனாமி வந்து ரொம்ப அடி வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா 100 மில்லியன் ஒர்த் உள்ள க்ரூட் ஆயிலுங்க, அது அந்த நம்பி தான் இந்த சவுதி அரேபியா கவர்மெண்ட்டே இருக்குது, எக்கனாமியை நம்பி இருக்குது. இதை வந்து இவங்க சாதாரணமாக ஹைஜாக் பண்ணிட்டாங்கன்னா இதனால இந்த மாதிரி நாடுகள் வந்து நாடுகளோட எக்கனாமி வந்து அடி வாங்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு ஒரு நாடு எக்கனாமி அடி வாங்க ஆரம்பிச்சிச்சுன்னா, எதனால ஒரு ஒரு நாடு எக்கனாமி அடி வாங்குது ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். Because இந்த சீ ரூட்டு தான் லார்ஜஸ்ட் சீ ட்ரேடர், வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன். ஸோ இது வழியாக தான் இப்போ சவுத்துலேருந்து ஏதாச்சும் ஒரு கப்பல் போகுதுன்னா, ஏதாவது கார்கோ ஷிப் போகுதுன்னா, நார்த்துக்கு போகுதுன்னா இது வழியாக தான் போய் ஆகணும். ஸோ இதனால நிறையா வேற வேற நாடுகள், வேற வேற குளோபல் எக்கனாமி வந்து அடி வாங்க ஆரம்பிச்சு. எல்லா ஷிப்பையும் இவங்க ஹைஜாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மற்ற நாடுகளும் அடி வாங்க ஆரம்பிச்சிடல, மற்ற நாடோட எக்கனாமி அடி வாங்க ஆரம்பிச்சிடல. அதே மாதிரி மொத்த குளோபலோட எக்கனாமியும் அடி வாங்க ஆரம்பிச்சு. அடி வாங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மற்ற கவர்மெண்ட், மற்ற வேர்ல்டு கவர்மெண்ட்ல என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இதுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் இவங்க என்ன எடுக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் வந்து இந்த கார்கோ ஷிப்ஸ்ல வந்து துப்பாக்கியா இருக்கட்டும், இல்லாட்டி armed force, military force, armed ஃபோர்ஸா இருக்கட்டும், இவங்களை வந்து போட்டு அனுப்ப ஆரம்பிச்சாங்க. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் போட்டு அனுப்பலையான்னு கேட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் போட்டு அனுப்பல. Because இந்த கார்கோ ஷிப்ல வந்து ஒரு ரூல்ஸ் இருக்கு. என்ன ரூல்ஸ்னா, பெரும்பாலும் இந்த கார்கோ ஷிப்ல வந்து இந்த கன்ஸை கேரி பண்றது, வெப்பன்ஸை கேரி பண்றது, இல்லாட்டி இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸை கூட அனுப்புறது, இந்த மாதிரி யாரும் அனுப்ப மாட்டாங்க. இப்போதான் முதல் முறை இவங்களுக்காண்டி இந்த ரூட்ல மட்டும் ஆர்ம்டு ஃபோர்ஸையும் வெப்பன்ஸையும் கொடுத்து அனுப்ப ஆரம்பிச்சாங்க. அதுலயும் அவங்க வந்து ஒரு கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஆகணும்னு சொல்லிட்டு இந்த பெரிய பெரிய கவர்மெண்ட், பெரிய பெரிய வேர்ல்டு கவர்மெண்ட், இந்தியான்னு சொல்லலாம், இல்லாட்டி அமெரிக்கான்னு சொல்லலாம், இவங்கெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மொத்தம் ஒரு நேவி ஃபோர்ஸை இறக்கிடுவோம், இறக்கி இவனுங்களை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவோம், இவங்களை மொத்தம் அந்த லீடர்ஸ், பெரிய பெரிய லீடர்ஸ்லாம் இருப்பானுங்களா, அவங்கள வந்து தூக்கிட்டோம்னா இங்க வந்து நாட்டோட இந்த ஹைஜாக் வந்து நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பிளான் பண்ணி தூக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி இந்த சோமாலியன் பைரட்ஸ் வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வராங்க, ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்பெல்லாம் நடக்கிறது இல்லையா, அந்த 2000, 2009, 2010 அந்த டைம்ல தான் நடந்துச்சுன்னா கேட்டிங்கன்னா, அந்த டைம்ல தான் மேஜராக நடந்துச்சு. இப்போ வந்து அந்த அளவுக்கு நடக்கலைன்னா கூட இன்னும் சின்ன சின்ன இந்த கடல் கொள்ளைகள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. எஸ்பெஷலி அந்த ரூட்ல எஸ்பெஷலி நடந்துகிட்டு தான் இருக்குது. எதனால நடக்குது, என்ன ரீசன் இன்னும் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, because அங்க வந்து இப்போ வந்து நேவி ஃபோர்ஸ் அனுப்பிச்சு இங்க வந்து அந்த பெரிய பெரிய லீடர்லாம் பிடிச்சிட்டோம். ஆனா அங்க எக்கனாமி சரியாயிருச்சான்னு கேட்டீங்கன்னா, இன்னும் அங்க எக்கனாமி சரியாகல. அங்க ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட் ரூல்ஸ் கவர்மெண்ட்லாம் வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட் ஸ்ட்ராங்கான ரூல்ஸ்லாம் அங்க போடப்படலை. அதனால அங்க உள்ள சாதாரண மக்கள் எல்லாம், இந்த சாதாரண மீனவர்கள் எல்லாம் இன்னும் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற விதமா தான் அந்த போகக்கூடிய சின்ன சின்ன கப்பலுங்கெல்லாம் இவங்க இன்னும் அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பெரிய பெரிய கப்பல் அட்டாக் பண்ணலன்னு கூட சின்ன சின்ன கப்பலுங்கெல்லாம் இவங்க இன்னும் அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் அந்த வழியா போகக்கூடிய, அந்த ரூட் வழியா போகக்கூடிய கப்பல்கள் எல்லாம் பயந்து பயந்து தான் போய்கிட்டு இருக்காங்க. எப்போ அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து தான் போய்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த சாதாரண சோமாலியன் மக்கள், இந்த சாதாரண சோமாலியன் மக்கள்ல மீன் பிடிக்கிற மக்கள், இந்த ஃபிஷர்மேன் எல்லாருமே கடல் கொள்ளையர்களா மாறினது வந்து கரெக்டா? இவங்க பண்ணது கரெக்டா? இவங்க வந்து பல ரீசன் சொல்றாங்க. எங்களோட எக்கனாமி சரியில்லை, எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ப்ராப்பரான கவர்மெண்ட் இல்லை, ரூல்ஸ் இல்லை, ஸோ நாங்கள் வந்து இப்படி மாறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாங்க. அண்ட் முக்கியமா பல நாடுகள், வெளிநாடுகள் வந்து எங்க தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சீ டம்பிங்கா இருக்கட்டும், வேஸ்டேஜா இருக்கட்டும், வேஸ்டேஜ் வந்து எங்க நாட்டு பக்கத்துல போடுறதா இருக்கட்டும், அண்ட் முக்கியமான விஷயம் எங்களோட நாட்டு மக்களை வந்து அடிமைகளா பிடிச்சிட்டு போறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதனாலதான் நாங்க கடல் கொள்ளைகளா மாறுறோம், வேற வழி எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாங்க. ஆனா வேற நாடுகளை என்ன சொல்றாங்க, என்னதான் அவங்களோட எக்கனாமி டவுனா இருந்தாலும் கூட அதனால இவங்க கொள்ளையடிக்கிறது வந்து கரெக்ட் கிடையாது. கொள்ளை அடிக்கிறதுனால மற்ற குளோபல் எக்கனாமி வந்து ரொம்ப அடி வாங்குது, அடி வாங்குறதுனால இதை வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். ஸோ நாங்கள் வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸாக இருக்கட்டும், நேவி ஃபோர்ஸாக இருக்கட்டும், அவங்கள அனுப்பி இந்த இதை வந்து இந்த கடல் கொள்ளையர்களை வந்து பிடிச்சி இந்த ப்ராசஸை நாங்கள் ஸ்டாப் பண்ணோம், இந்த நடவடிக்கைகள்லாம் நாங்கள் ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற நாடுகள்லாம் சொல்றாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க? இன்கேஸ் வேற நாடுகள்லாம் சேர்ந்து இங்க ஒரு ப்ராப்பரான கவர்மெண்ட் கொடுத்திருந்தா, ப்ராப்பரான எக்கனாமிக் சப்போர்ட் ஏதாச்சும் வேற நாடுகள்லாம் கொடுத்திருந்தா, இந்த நாடு மக்களா இருக்கட்டும், அந்த சாதாரண ஃபிஷர்மேனா இருக்கட்டும், இப்ப சின்ன சின்ன கொள்ளையர்லாம் பண்றாங்க, கொள்ளையடிப்புலாம் பண்றாங்கல்ல, அந்த வேலையில பண்ணாம தடுத்துருக்கலாமா? இல்ல இந்த நேவி ஃபோர்ஸ் அனுப்பி தான் இவங்க பண்ணது தான் கரெக்ட்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல பார்க்கலாம். Till then, take care, bye.